32வது நாள்ல நம்ம பயணம் செஞ்சிட்டு இருக்கோம். கதறி அழுத மகனோடு அன்னை மரியாள். கதறி அழுத மகனோடு அன்னை மரியாள். என் இறைவா, என் இறைவா, இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவர் இயேசு தலை சாய்க்கும் பொழுது அன்னை மரியாளோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றது நாம யோசிச்சு பார்க்க தான் இன்றைக்கு ஒரு சின்ன ரிஃப்ளெக்ஷன். என்னை பார்ப்போர் எல்லோரும் ஏளனம் செய்கின்றனர், உதட்டை பிதுக்கி தலையை அசைக்கின்றனர். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் மீட்கட்டும். அவனுக்கு இவர் மேல் விருப்பம் இருந்தால் இவனை விடுவிக்கட்டும் என்றார்கள். என் இறைவா, என் இறைவா, என் இறைவா. ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தையை சொல்லி அழுதப்போ அன்னை மரியாள் ஒரு வகையில மனசுக்கு ஆறுதல் அடைஞ்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இறக்கும் பொழுது கூட என்னோட மகன் வந்து தந்தை கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ற வார்த்தையை கேட்கும் பொழுது அன்னை மரியாளோட மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருக்கும். மனித நிலையில ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமான நிலையில மற்றவங்களோட பழி பாவத்திற்காக இறக்க போகின்ற அந்த மகன்கிட்ட கூட இருக்கிற மரியாளின் இதயம் உண்மையாலுமே அன்னைக்கு சிமியோன் இறைவாக்கினர் சொன்னது போல ஒரு வாள் வந்து அவங்க மனச குத்தி ஊடுருவிருக்கும். இன்றைக்கு இந்த ஒரு 32வது நாள்ல நாம யோசிச்சு பார்க்கலாம். பாவம் இல்லாமல் பழிய வந்து தானா விரும்பி சுமக்கின்ற மனிதர்கள் உண்டு, அல்லது பழி வந்து சுமத்தப்பட்டு அதற்காக உயிர் போகின்ற பல உறவுகள், சொந்த பந்தங்கள் உண்டு. இன்றைக்கு நாம இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தாய்மார்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளலாம். பல காரணங்களுக்காக அம்மாவோட மடியில, அம்மாவோட பக்கத்துல, அம்மாவோட தோளை சாய்ந்து இறக்கின்ற எத்தனையோ ஆண் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த வேதனையை பார்க்கின்ற ஒவ்வொரு தாயும் மனது ஆறுதல் அடையணும். இன்றைக்கு அதற்காக வேண்டி நாம ஜெபித்துக் கொள்ளலாம். பயணம் தொடரும்.